Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Armstrong வழக்கு விசாரணையில் நெல்சன் மனைவி மொட்டை கிருஷ்ணனுடன் என்ன தொடர்பு? கால் ஹிஸ்டரியை ட்ரேஸ் செய்த போலீஸ். சின்னத்திரையில் நிகழ்ச்சிகளை இயக்கி தமிழ் சினிமாவில் என்ட்ரியானவர் Nelson. Kolamaavu Kokila, Doctor, Beast, Jailer உள்ளிட்ட திரைப்படங்களை அடுத்தடுத்து இயக்கி தனக்கென தனி அடையாளத்தை உருவாக்கியவர். இவரின் மனைவி மோனிஷா. திரைக்கதைகளில் போதைப்பொருள் கடத்தல், ஆட்கடத்தல், மாஃபியா போன்றவற்றை காட்சிப்படுத்தும் டைரக்டர் நெல்சனுக்கு தற்போது மனைவியின் போன் கால் ஹிஸ்டரி பெரும் சிக்கலை ஏற்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாட்டின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் பெரம்பூரில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கில் தற்போது வரை இருபத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதில் திருவேங்கடம் என்பவர் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கும் நிலையில் வழக்கில் தொடர்புடையவர்களை போலீசார் காவலில் எடுத்து விசாரித்து வருகின்றனர். இறுதியாக ரவுடி நாகேந்திரன், அவரது மகனும் முன்னாள் காங்கிரஸ் நிர்வாகியுமான வழக்கறிஞர் அஸ்வத்தாமனிடம் போலீசார் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பதிவு செய்தனர். மறுபுறம் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்பு இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படும் ரவுடி சம்போ செந்தில் மற்றும் சீசிங் ராஜா ஆகிய இருவரையும் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதனிடையே கைதானவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் வெளிநாட்டில் தலைமறைவாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கும் சம்போ செந்திலின் நெருங்கிய கூட்டாளியான மொட்டை கிருஷ்ணன் குறித்த தகவல் போலீசாருக்கு கிடைத்திருக்கிறது. இதனையடுத்து போலீசார் மொட்டை கிருஷ்ணன் குறித்து விசாரிக்க தொடங்கினர். முதற்கட்டமாக மொட்டை கிருஷ்ணனின் செல்போன் அழைப்புகளை ஆராய்ந்ததில் பிரபல திரைப்பட இயக்குனர் நெல்சனின் மனைவி மோனிஷாவிடம் அவர் அடிக்கடி பேசியதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து மோனிஷாவிற்கு போலீசார் சம்மன் அனுப்பி விசாரணை நடத்தியுள்ளனர். இந்த விசாரணையில் நெல்சனின் மனைவி மோனிஷா போலீசாரிடம் சில தகவல்களை சொன்னதாக கூறப்படுகிறது. குறிப்பாக மொட்டை கிருஷ்ணன் வழக்கறிஞர் என்பதால் வழக்கு குறித்து மட்டுமே செல்போனில் பேசியதாக போலீசாரிடம் அவர் தெரிவித்துள்ளார். மொட்டை கிருஷ்ணன் குறித்து தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் அவர் குடும்பத்துடன் வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றதாக தெரிய வந்திருக்கிறது. வெளிநாடு செல்வதற்கு முன் மொட்டை கிருஷ்ணன் மற்றும் அவரது மனைவி நெல்சனின் வீட்டில் தங்கியதாக சொல்லப்படுகிறது. எனவே மொட்டை கிருஷ்ணனுக்கும் நெல்சனுக்கும் என்ன தொடர்பு, எதற்காக அவர்கள் அடைக்கலம் கொடுத்தனர் என இயக்குனர் நெல்சனிடம் விரைவில் போலீசார் விசாரிக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழகத்தையே உலுக்கிய ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்புகள் போலீசார் விசாரணையில் நாளுக்கு நாள் நீண்டு கொண்டே செல்லும் நிலையில் டைரக்டர் நெல்சனின் மனைவி வரை போலீசார் விசாரணை நடத்தியிருப்பதாக கூறும் சம்பவம் சினிமா வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆனாலும் விசாரணை அதிகாரிகளோ சந்தேக நபர்கள் அனைவரிடமும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது, அதில் யாருடைய பெயரையும் தனிப்பட்ட முறையில் குறிப்பிட்டு கூற இயலாது என நெல்சன் மனைவியிடம் நடத்தப்பட்ட விசாரணை குறித்து விளக்கம் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை director writer V C Guganathan வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.